வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இன்றைக்கு நான் எதை பற்றி பேச வேண்டும்? நீரில் மிதந்த நீலகண்டன். நீரில் மிதந்த நீலகண்டன். ஆ, அந்த கதையா இது? நீரில் மிதந்த நீலகண்டன். இது காசியில நடந்த ஒரு கதை. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால ஒரு அப்பா, அம்மா, ஒரு பெண், சிறு பெண், இவங்க மூணு பேரும் காசி மாநகரத்துக்கு போய் காசி விஸ்வநாதரை பார்த்துட்டு அங்க இருக்கிற கால பைரவரெல்லாம் பார்த்துட்டு, ஆஹ் சரி தீர்த்த யாத்திரையெல்லாம் முடிச்சாச்சு, கங்கையிலெல்லாம் குளிச்சாச்சு, வாங்க நம்ம திருப்பி ஊருக்கு போகலாங்கிற பொழுது அந்த பொண்ணு சொல்றா, இல்லப்பா எனக்கு இந்த காசி மாநகரம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அது நான் இங்கேயே இருந்துடலாமேப்பா அப்படிங்கிறா. நம்ம பணக்காரங்க தான், ஆனா இந்த ஊர்ல என்ன பண்றது, நிறைய தர்மம் பண்ணுவோம்ப்பா, நம்மகிட்ட தான் நிறைய பொருள் இருக்கே அப்படின்ன பொழுது அவங்க அப்பா அம்மா எல்லாரும் அங்கேயே இருந்து வர யாத்ரிகர்களுக்கு சமைச்சு போட்டுட்டு இருந்தாங்க. யார் வந்தாலும் காசி விஸ்வநாதரை பார்க்கறதுக்கு முன்னாலே இவங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க. ஆஹ் கொஞ்சம் பெட்டி கிட்டி எல்லாத்தையும் அங்கே வச்சுட்டு அவங்க நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம், அப்புறம் ஊருக்கு போகிறோன்னு ஒரு விடுதி மாதிரி ஃப்ரீயா எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் அந்த அம்மா இறந்துடுறாங்க. அப்பா என்ன சொல்றாரு, அம்மா உனக்கு இப்ப கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னாக்க எனக்கு ஏதான காலமாச்சுன்னா கூட எனக்கு கவலை இல்லைன்னு. அப்பா எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் இந்த காசி விஸ்வநாதர் மீது ஆணை, நான் கடைசி வரைக்கும் இங்கே வந்து தர்மம் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு தர்மம் பண்றதுல தான் ஒரு ஆசை இருக்கு. இந்த ஊருக்கு வந்த பிறகுதான் எனக்கு தர்மத்தில் ரொம்ப ஈடுபாடு வந்தது. இது அற்புதமான பூமி அப்பா அப்படின்ன பொழுது, அப்போ ஒரு காரியம் பண்ணுவேம்மா, ஊர்ல இருக்கிற நிலப்புலன் எல்லாத்தையும் வித்து நான் இங்க பணத்தை அனுப்ப சொல்லிடுறேன், உனக்கு இங்க ஒரு வீடு வாங்கி தரேன், நீ இங்க இரு, நான் இருக்கிற வரைக்கும் இருக்கேன், நீ உன் ஆசை போல தர்மம் பண்ணு, நிச்சயமா உனக்கு கல்யாணம் வேண்டாமாங்கிற. வேண்டவே வேண்டாம்ப்பா, நான் காசி விஸ்வநாதருக்கு தொண்டு புரியறதுக்காகத்தான் இங்க வந்திருக்கேங்கிற. எல்லா நிலப்புலன்களையும் வித்து இவகிட்ட பணம் வந்தாச்சு. அந்த அப்பாவும் மறைந்து விட்டார். அப்ப இந்த அம்மா நிறையா தர்மம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தா. யார் வந்தாலும் சாப்பாடு, யார் வந்து கேட்டாலும் நாங்க பள்ளிக்கூடம் கட்டுறோம்னா கொடுப்பா. ஏன்னா அவகிட்ட இருந்தது. இந்த காலம் மாதிரி இல்லை. அதாவது நம்ம ஒரு ட்ரஸ்டோ ஏதோ போட்டு வைக்கிறோம், அதுலேருந்து வர வரும்படியை வச்சு நம்ம தர்மம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரொம்ப பேர். அப்ப அந்த அங்க போட்ட பணம் அப்படியே இருக்கும் இல்லையா? அந்த காலத்துல அப்படி கிடையாது. இந்த பொண்ணு கையில இருக்கிற பொருளை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செலவழிச்சிட்டா.
அப்புறம் யாரான்னு வந்து கேட்டாங்கன்னா என்னால இப்ப கொடுக்க முடியாத நிலையில இருக்கேனேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பண்ணுவாளா, நல்ல பெண்ணுங்கிறதுனால யாருக்கிட்டையான கடன் கேட்டாவது இவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வந்தா. ஒரு காலகட்டத்துல இறைவன் சோதிக்கணும்னு நினைச்சானா எப்படி வேணா சோதிக்கலாம் இல்லையா? இறைவன் நினைச்சானா, இவகிட்ட காசே இல்லை, எப்படி தர்மம் பண்றா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டாராம். அவ அன்றாட சாப்பாட்டுக்கே கடன் வாங்குற அளவுக்கு ஆகி போச்சாம். அப்போ ஒரு துறவி வந்தாராம். அம்மா நீ எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதானு இருக்கா அப்படின்ன உடனே அவ ஒரு நிமிஷம் உட்காருங்கன்னு சொல்லி பக்கத்து வீட்டுல போய் கொஞ்சம் கோதுமை மாவு கேட்டதுக்கு அந்த அம்மா நான் தரமாட்டேன், நீ எத்தனை தரம் வாங்குவேன்ட்டாங்களாம். அப்புறம் இன்னொருத்தவங்க வீட்டுல போய் ஏதாவது குடு கொடுங்களேன் அப்படின்னு கேட்காங்க. ஒருத்தருமே ஒன்றும் கொடுக்கலன்ன உடனே ஒரு ஒருத்தங்கிட்ட வாழைப்பழம் எல்லாம் இருந்துதான். நான் இந்த வாழைப்பழத்துக்கு நான் பதிலுக்கு உங்க கடையில வந்து உழைச்சிடுறேன், எனக்கு ஒரு ஆறு பழம் கொடுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு வீட்டுக்கு யாரோ ஒரு துறவி வந்திருக்காருப்பா பசியாரணும்ப்பான்னு அவன் ஆறு பழத்தை கொடுத்தானாம். அந்த ஆறு பழத்தையும் கொண்டு வந்து இந்த துறவி கிட்ட கொடுத்தா, ஐயா நீங்க சாப்பிடுங்க அப்படின்ன பொழுது அவர் ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு ஒரு பழத்தை இந்த பெண்ணுகிட்ட கொடுத்து, நீ இப்ப சாப்பிடு, நீ சாப்பிட்டே ரொம்ப நாளாச்சு அப்படின்ன போது அவ அதை பிரசாதமா எடுத்துக்கிறா. பாக்கி நாலு பழத்தையும் நான் எடுத்துட்டு போறேன், உனக்கு என்ன கவலை அப்படின்னு கேட்டபோது அவ சொன்னாலாம், நான் நல்ல தர்மம் பண்ணிட்டு இருந்தேன், எந்தவித குறையும் இல்லாம இருந்தது, நிறைய சொத்து இருந்தது, ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல, இப்ப ரொம்ப கடனா போச்சு, அந்த தர்மத்தை என்னால குறைக்க முடியல, இப்ப செய்யவும் முடியல அப்படின்ன பொழுது, ஏம்மா இந்த ஊர்ல காசி மாநகர்ல ஒரு பிரபு ஒருத்தன் இருக்கான், தனவான், அவன்கிட்ட நான் இந்த மாதிரி வந்து சொன்னேன்னு சொல்லி போய் பணத்தை கேளு, அவன் கொடுத்துருவான், நீ முதல்ல உன் கடனெல்லாம் அடைச்சிடு, அதுல பாக்கி பணம் இருந்ததுன்னா அதை வச்சுண்டு சொற்ப அளவுல பண்ணு, ரொம்ப பண்ணாத அப்படின்னு சொல்ற போது, எனக்கு அது தெரியாது ஐயா, இந்த கொஞ்சமா பண்ணு, தர்மத்தை இவ்வளோண்டு பண்ணு, பெருசா பண்ணு, அதெல்லாம் தெரியும். தர்மம்னு கேட்டா அப்படி நீ என்னம்மா தர்மம் பண்ணன்னு கேட்டபோது, நான் ஒரு குளம் வெட்டியிருக்கேன் காசி மாநகர்ல, எல்லாரும் வந்து தண்ணி குடிக்கணுங்கிறதுக்காக, எல்லாராலையும் கங்கைக்கு போக முடியாது, போக முடியாதவங்க இங்கேயே தண்ணியில இந்த தண்ணியில குளிக்கலாம் அப்படிங்கிட்டு இந்த மண்ணு தானே அப்படிங்கிறதுக்காக ஒரு குளம் வெட்டினேன், அங்க ஒரு சத்திரம் கட்டினேன். இங்க சரி சத்திரத்துல எல்லாம் சாப்பாடு அது நடந்துகிட்டு இருக்குங்க, யாரோ கொடுக்கறாங்க, அப்ப நீ அங்க போய் கேட்க கூடாதானா? தர்மம் செஞ்சாச்சுன்னா அது நம்மளுது இல்ல, நான் தானே இந்த சத்திரம் கட்டி கொடுத்தேன், எனக்கு இங்க சாப்பாடு போடுன்னு அது நியாயம் இல்லை இல்லையா? நாம எதை கொடுக்குறோமோ கொடுத்தவங்களுக்கு தான். என்ன இப்படி இந்த பொண்ணு இவ்வளவு அழகா பேசுறாளேன்னு சொல்லிட்டு நீ அந்த தனவான்கிட்ட போய் கேளுமா அப்படிங்கிற பொழுது, எவ்வளோ கேட்கட்டும்னு தெரியலையே, நீ முதல்ல ஒரு ஆயிரம் ஆஹ் ரூபாய் கேளு, என்ன பண்றான் பார்க்கலாம், இல்ல அவன்கிட்ட இன்னும் நிறைய வேணும் போல இருந்தா ஒரு ஐயாயிரம் பவுன் கேளேன், உன்னை எனக்கு இன்னும் நிறைய தர்மம் பண்ணணுங்கிறதுக்காக. அப்ப அவ சொல்றா, எந்த தைரியத்துல நான் போய் கேட்கறதுன்னு. நான் சொன்னேன்னு சொல்லுன உடனே அந்த பிரபு கிட்ட போய், ஐயா நான் ரொம்ப ரொம்ப க்ஷீண நிலையில இருக்கேன், நான் உங்கள்கிட்ட கைமாற்றா கொஞ்சம் கேட்குறேன். ஆ என்ன வேணும் அப்படிங்கிற. எனக்கு ஒரு ஆயிரம் பவுன் வேணும். எதுக்கு? தர்மம் பண்றதுக்கு. எதானே தர்மம் பண்ணி தானே இந்த நிலைமைக்கு வந்திருக்க. அது வந்திருக்கேன், தர்மத்தினால ஒத்தனும் அழிஞ்சவன் கிடையாது, தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க, எனக்கு சந்ததி கூட கிடையாது, ஆனா அந்த தர்மம் என்னை காக்கும்ங்கிற நம்பிக்கை இருக்கு. இது வந்து காசி விஸ்வநாதருடைய மண், இங்க வந்து நான் தர்மம் பண்றதுங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? ரொம்ப அழகாதாம்மா பேசுற, சரி நான் உனக்கு ஆயிரம் பவுன் இப்ப கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, எனக்கு பதிலுக்கு நீ என்ன வைப்ப? ஏதானு ஒண்ணு வச்சுட்டா தானே நான் கொடுக்க முடியும். அவளுக்கு அப்பதான் தூக்கி வாரி போடுறதான். ஓ, நம்ம கேட்ட உடனே இவர் கொடுத்துருவார், நம்ம கடனெல்லாம் அடைச்சிட்டு பாக்கி ரூபாயில ஏதோ கொஞ்சமா தர்மம் பண்ணலான்னு நினைச்சோமே, அவன் பதிலுக்கு என்ன வைக்கிறேன்னு உடனே என் புண்ணியத்தை வைக்கிறேன் அப்படின்னா அவன் பெருசா சிரிச்சானா. நான் ஆயிரம் பவுன் உங்ககிட்ட கொடுத்துட்டு உன் புண்ணியத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கோனாக்கா என்னம்மா நியாயம்? அவ சொன்னாலாம், இல்ல நான் இந்த காசி விஸ்வநாதர் மேல ஆணையிட்டு தான் நான் இந்த ஊர்ல இருக்கேன். கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறதுக்கு காரணம் அந்த காசி விஸ்வநாதர், அவர் என்னை காப்பாத்துவார். ஒரு காரியம் பண்ணுங்க சார், நீங்க ரூபாயை கொடுத்துருங்கோ, அங்க நான் காசியில வெட்டி இருக்கிற அந்த குளம் இருக்குல்ல, அந்த குளத்துல எத்தனை பேர் வந்து தண்ணி குடிக்கிறாங்களோ, இப்ப ஒரு ஒருத்தர் தண்ணி குடிச்சாங்கன்னா அதை கணக்கு எழுதிக்கங்க, அப்படியே கொஞ்சம் அதுல எனக்கு எவ்வளவு புண்ணியம்னு நீங்க கணக்கு போடுறீங்களோ அந்த புண்ணியத்தை எழுதிக்கங்க. அப்புறம் ரெண்டு பேர் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு போனாங்கன்னா அதுக்கு என்ன கணக்கோ நீங்க போட்டுக்கிடுங்களேன் அப்படிங்கிற. அவன் சொல்றான், சரி ரூபாயை கொடுத்துட்டோம், இவகிட்ட மாட்டிக்கிட்டோம், இவ திருப்பி தரவாளா தருவாளா மாட்டாளான்னு தெரியல, ஆனா இது ஒரு மாதிரி நூதனமா இருக்கேன்னு சொல்லிட்டு, சரி நாளைக்கு காலையில இருந்து நான் அந்த குளத்துக்கரையில வந்து ஒரு ஆளை வச்சு கணக்கு எழுத சொல்றேன், யார் யார் வந்து குடிக்கிறான்னுட்டு, சரியா அப்படிம்பா. இவ சொல்வா, தர்மம் பண்ணி நல்லவளா இருந்தாலும் சுடு சொல் வாங்க வச்சுட்டியே பரமேஸ்வரா, அப்படித்தான் சொல்றா. நீலகண்டா பிரபோ என்னப்பா என்னை இப்படி பண்ணிட்டியேன்னு சொல்லிட்டு அவ என்ன சொல்றா, சாமி இப்படி வேணா பார்க்கலாமா, நான் கருங்கல்ல ஒரு சிவலிங்கம் வச்சிருக்கேன், அதை வச்சுதான் நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு எதையானு வச்சுட்டு தானே நான் அடகு வச்சுட்டு தானே கொடுக்கணும், இந்த கருங்கல் ஆஹ் சிவலிங்கத்தை அந்த த குளத்துக்குள்ள போட்டுவிட சொல்றேன், கொண்டு போய் நடுவுல இறக்கி விட்டுற சொல்லிடுறேன். என்னோட ஆஹ் கணக்கெல்லாம் என்னைக்கு தீருதோ அன்னைக்கு அவர் மேல மொதக்கட்டும், அவன் சொன்ன, இது நடக்கக்கூடிய காரியமா, என்னம்மா பேசுற? இல்ல இல்ல, தர்மத்திற்கும் புண்ணியத்திற்கும் பலன் உண்டு இந்த மண்ணில்னு சொல்றாங்கல்ல. எப்படி கால பைரவர் எல்லாருடைய கணக்கையும் எழுதுகிறார், இன்னார் நல்லவன் இன்னார் கெட்டவன், இவன் யமலோகத்துக்கு போகணும்லாம் எழுதுறாரு, அது போல இந்த மண்ணில் நடப்பது சத்தியம் அப்படின்ன உடனே அவன் பார்த்தானாம், இந்த கல்லு விக்கிரகத்தை நம்ம வச்சுக்கிறதுக்கு அவன் தண்ணிக்குள்ள போடட்டும், அது கொஞ்சம் கொஞ்சமா மிதந்து வருதா பார்க்கலாம் அப்படின்னு அவன் ஒரு ரொம்ப கியூரியாசிட்டி தான் அவனுக்கு. அவ போடும்போது அவ சொல்றா, நான் செய்ததில் புண்ணியம் என்று ஒன்று இருந்தால் இறைவா, நீ ஒவ்வொரு புண்ணியத்துக்கும் நீ மேல மிதந்து வந்துடணும், அப்பதான் அன்னைக்கு எனக்கு கணக்கு தீந்துடும் அப்படின்னு சொல்றா. இந்த ஆள் என்ன பண்றான், அடுத்த நாள் காலம்புற ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டுட்டே ஆள் ஆளுக்கு ஒரு பேப்பர் பென்சில் வச்சுக்கோங்கடா, எத்தனை பேர் வந்து தண்ணி குடிக்கிறாங்கிறத பார்த்து எழுது, அப்புறம் இந்த சிவலிங்கம் என்னைக்கு மேல வருதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறான். அன்னைக்கு சூரியன் உதயமாகி லேசா வெளிச்சம் வரப்பொழுது ஒரே ஒரு காளை மாடு வந்துதான். ஒரு காளை மாடு வந்து இந்த தண்ணிய குடிக்கிறதுக்கு இறங்கின உடனேவே அந்த சிவலிங்கம் அப்படியே மேல மிதந்து வந்துதான். ஒரே சாம்பிராணி புகையா, ஒரே ஊதுபத்தி வாசனையா. இந்த ஆளுகளுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த அம்மா கண்ணை மூடின்னு கரையில உட்காந்துருக்கு. என் எப்படியானது என்னைக்கு மொதக்குதோ அது வரைக்கும் நான் இங்க இருக்கேன். அவன்கிட்ட ஆயிரம் பவுனை கொடுத்துட்டு இந்த மாதிரி படுத்துறான பொழுது அந்த ஒரு காளை மாடு வந்து தண்ணீர் குடித்து விட்டு அது அப்படியே ஆகாய மார்க்கத்துல அது அப்படியே கண்ணுக்கு தெரியாமல் போகிறது. சாம்பிராணி புகை, ஒரே ஊதுபத்தி வாசனை. கண்ணை திறந்து பார்த்தா லிங்கம் மேல மிதக்கிறது. காரணம், வந்தவர் நந்தி தேவர். இறைவனுக்கே பொறுக்கல, இப்படியா ஒரு தர்மம் பண்ணவளை கூட நம்ம காப்பாத்தலைன்னா எப்படின்னு நந்தி தேவர் அனுப்பிச்சு அவர் ஒருவர் வந்து இந்த தண்ணியை குடிச்சு உடனேவே அந்த நீரிலே மிதந்தார் நீலகண்டன். அப்ப வந்து இவர் பயந்து போயிட்டாராம், அம்மா நான் உன்னை சோதிச்சிருக்க கூடாது அப்படின்னுட்டு. இது கதை இல்லை, உண்மையாக நடந்தது. அந்த குளம் இன்னும் இருக்குங்கிறாங்க, அந்த லிங்கம் எங்க இருக்குங்கிறது தெரியல, மற்றபடி இது நடந்ததுன்னு சொல்றாங்க. ஏங்க கல்லு வந்து தண்ணியில மிதக்குமா அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி கேட்டால், இப்ப ராமசேது பாலம் கட்டியிருக்காங்கல்ல, அதுல கட்டப்பட்ட கல்லு நீரில் மிதக்கக்கூடியது. இப்ப கூட நீங்க ராமேஸ்வரம் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா எல்லா நாழி கிணறுலாம் போய் குளிச்சுட்டு வரும்போது ஒரு இடத்துல ஒரு தொட்டில இந்த கற்களை வைத்துதான் ராமசேது கட்டப்பட்டதுன்னு அது தண்ணியில மிதக்குது. மிதக்கும் எப்படின்னு கேட்டா அந்த அந்த கல்லுடைய வாகு அப்படி இருக்கலாம். ஆனா இங்க வந்து புண்ணியத்தினால் அவளுடைய பக்தியினால் அந்த லிங்கம் மிதந்ததுங்கிறது ஒரு வரலாறு. இது காசியில சொல்லப்படுகிறது ஒரு கதை அது. ஆனா இது கதையல்ல, நிஜம். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப நம்ம தர்மம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்னன்னு கேட்டா, உங்களால முடிஞ்ச அளவுக்கு தர்மம் பண்ணுங்க. அளவுக்கு மிஞ்சி ப பண்ண வேண்டாம், கடன் வாங்கி பண்ண வேண்டாம்.
உங்களால முடிந்தது பசி என்று யாரான்னு வந்தா அது அது உங்களால எவ்வளவு முடியுதோ கொடுங்க. சுடு சொல் சொல்ல வேண்டாம். இந்த ஆள் சுடு சொல் சொல்லி கடைசியில் அந்த ஆயிரம் பவுனை கொடுத்துட்டு அவன் இவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். ஆக இந்த மாதிரி கதைகளெல்லாம் கேட்கிற போது நமக்கு தர்மத்தின் உயர்வு புரியணும். தர்மம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டா இல்லாதவனுக்கு தகுந்த நேரத்தில் கொடுப்பது. அது எப்படி நமக்கு தெரியும் நம்மளை யாராச்சும் ஏமாத்துவாங்களா? ஏமாத்துறான் ஏமாத்தலைங்கிறது அவனுடைய கணக்கு. ஏமாற்றினவன் கண்டிப்பாக ஏமாற்றப்படுவான், அதுல வந்து சந்தேகமே இல்லை. அழகா நம்ம நாட்டுல சொல்லி வச்சிருப்பாங்க, தப்பு செஞ்சா தண்டனை உண்டு, உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும்னு சொல்லுவாங்கல்ல. அவன் எத்தனைக்கு எத்தனை உப்பு சாப்பிட்றானோ அத்தனைக்கு எத்தனை தண்ணி குடிச்சுதான் ஆகணும். அப்படிங்கிறதுனால நம்ம தர்மத்தின் உயர்வை நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போறாது. நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இப்ப இந்த அக்ஷய திருத்தியெல்லாம் வருது இல்ல, அப்பெல்லாம் நகை வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதெல்லாம் சும்மா இப்ப புதுசா ஆரம்பிச்ச கதை. அன்னைக்கு உங்க குழந்தை கையில ஒரு நோட்டு, புஸ்தகம், பென்சில், ரப்பர் இதெல்லாம் வாங்கி ஒரு ஏழை குழந்தைக்கு கொடுக்க சொல்லுங்க. அதுதான் தர்மம். இந்த இதை பழக்கி விட்டீங்கன்னாக்கா, ஓ ஒரு ஒரு அட்சய திருத்தியைக்கும் நான் வந்து ஏழை குழந்தைகளுக்கு நாற்பது பக்கம் நோட்டு இல்லை ஒரு கொயர் நோட்டு வாங்கி தரேன், அந்த மாதிரி செய்யறது. சின்ன சின்ன தர்மம் கூட தர்மம் நிச்சயமாக தலை காக்கும், இது தப்பே இல்லை. அப்ப சிவனை கும்பிட்டா சோதனை தான் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல. அந்த பொண்ணு தான் நல்ல தர்மம் எல்லாம் பண்ணினாளே, அப்புறம் ஏன் அவளுக்கு இவ்வளவு கஷ்டம் எல்லாம் வருது அப்படின்னு நீங்க யோஜனை பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு அழகான விளக்கம் ஒரு அறிஞர் சொன்னார். என்னன்னு கேட்டா, ஒரு முப்பாட்டன் காலத்திலேருந்து வீட்டுல ஒரு ஒரு பொட்டியில ஒரு தங்க நாணயத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு தலைமுறைக்காரன் மட்டும் நினைக்கிறானா, இது என்னன்னே தெரியாம சிவனை கும்பிடுற எங்க ப பரம்பரையில இந்த இந்த காசை மட்டும் சாமிக்கிட்டே வச்சிருக்காங்களே, இதை நான் போய் என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் கடையில கொடுத்த உடனே அந்த பொற்கொல்லன் என்ன பண்ணானா, ஓ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அந்த காசை அப்படியே நெருப்புல போட்டான். ஒரு சட்டியில போட்டு நெருப்புல போட்டு அதை உருக்கிட்டான். இந்த ஆளு கத்து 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 கத்துன்னு கத்துறான். அச்சுச்சோ, நான் பரம்பரை பரம்பரையா இருந்த அந்த காசை நீ இந்த மாதிரி ஆக்கிட்டியே, அது என்னப்பா என்ன ஏதுன்னு தெரியாம நீ உருக்கிட்டேன்னு பொழுது அவன் சொன்னானா, ஒரு ஏழு தலைமுறையா உங்க வீட்டுல இருந்த இது தங்க காசு, அது உனக்கு தெரியுமான்னா? அதெல்லாம் தெரியாது அப்படின்னானா. பாரு பைத்தியக்காரா, இந்த தங்க காசை நீ தங்க காசுன்னே தெரியாம ஏதோ வச்சுட்டு இருந்த, ஆனா இதுதான் ஆத்மா மாதிரி, இது ஆன்மாவை புடம் போடுவதற்கு சோதனைகள் வரும். நான் நெருப்புல போடுற போது நீ கத்துற, ஆனா அந்த ஆன்மா புடம் போட புடம் போடதான் அது ஜொலிக்கும். அதை நீ புரிஞ்சுக்கோ. இப்ப நீ தெரியாம வச்சுட்டு இருந்த பொழுது அதுக்கு வேல்யூவே தெரியல உனக்கு. இப்ப தெரியுதா இது எப்பேற்பட்ட சொக்க தங்கம்னுட்டு அப்படின்னு சொல்லி அந்த தங்க காசை அடிச்சு கொடுத்தானா. ஆக மொத்தம் இது இப்ப எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்க, நமக்கு கஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் வராமையே இருக்காது, நிறைய கஷ்டங்கள் வரும். ஆனால் இறைவன் நம்மை புடம் போடுகிறான், நம்மளுடைய ஆத்மாவை சுத்தப்படுத்துகிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுன்னா நல்லதா போயிடும். இதை இப்படி கூட சொல்லலாம். ஒருத்தன் ஏதோ விரக்தியில ஊமத்தங்காயை அரைச்சு சாப்பிட்டுட்டான்னு வச்சுக்கோங்க. அவன் சாக போறான், தெரியாதனமா சாகணும்னு ஆரம்பிச்சுட்டான். ஆனா சாகிறதுக்கு இஷ்டம் இல்லை. இப்ப போய் ஐயோ என்னை யாரான்னு காப்பாத்துங்க அப்படின்ன உடனே வைத்தியர் அவனுக்கு ஒரு கரைசலை கொடுக்குறார். இதை குடிடான உடனே அவன் ஒரேடியா வாந்தி எடுக்கிறான். அப்ப ஏயா அவனுக்கு ஊமத்தங்காய் குடிச்சிட்டான்ல, அதை காப்பாத்துறதுக்கு நீ மருந்து கொடுப்பேன்னா பாரு இப்ப இப்படி வாந்தி எடுக்கிறான உடனே பைத்தியக்காரா, நான் இது எதுக்காக கொடுத்தேன்னாக்கா, அந்த கஷ்டத்தை எதுக்கு கொடுத்தேன்னாக்கா, அவன் செஞ்சிருக்கிற முன்வினைகள் போறதுக்காகத்தான். இப்ப எல்லாத்தையும் வாந்தி எடுத்துட்டான்ல, அப்ப அந்த விஷம் எல்லாம் வெளியில போயிடும், அவன் நல்லா இருப்பான் போ அப்படின்னாங்களாம். ஆக மொத்தம் நமக்கு கஷ்டம் வரப்போது ஏன் அந்த கஷ்டம் வருது அப்படிங்கிறத நம்ம ஆராயக்கூடாது. கஷ்டம் வந்தால் நல்லது வரப்போது, ஆ நான் செஞ்சிருக்கேன் புண்ணியம் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது போல இதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரி, இந்த பரமேஸ்வரனுக்கு எந்த குலம், என்ன கோத்திரம், அவருக்கு என்ன நட்சத்திரம், இதெல்லாம் யாருக்காரு தெரியுமா அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன கதை உண்டு. பார்வதியே பர்வதராஜகுமாரியை பர்வதராஜன் வந்து திருமணம் சொ பேசுறாங்க. அங்க பரமேஸ்வரன் வந்து உட்கார்ந்துருக்காரு. பரமேஸ்வரன் சைட்லேருந்து யார் வந்திருக்காங்க? இவர் நாரதர் அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. என்னடா இது புலித்தோலை கட்டி இருக்கிறாரு, கையில மான் மறி எல்லாம் வச்சிருக்கிறாரு, ஒரு உடுக்கையை வச்சிருக்கிறாரு, பாம்பை கழுத்துல போட்டுட்டு இருக்காரு, என்னத்தை பார்த்து என் பொண்ணு இவரை போய் பண்ணிக்கிறாளோன்னு பர்வதராஜன் என்ன பண்றான், நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக பர்வத அந்த ராஜ வம்சத்தை சேர்ந்தவர்கள், இவள் என்னுடைய புத்திரி, இந்த நட்சத்திரம் இந்த கோத்திரம் எல்லாத்தையும் சொல்லிட்டு, சரி மணமகனுடைய கோத்திரம் என்ன, நட்சத்திரம் என்ன, இதெல்லாத்தையும் கொஞ்சம் யாரான்னு சொல்லுமா? அவர் சொல்லவே மாட்டேங்கிறாரு. அவர் கேட்கிறார், நல்ல உயர்ந்த ஜாதியா, இல்லை நீர் தாழ்ந்த ஜாதியா, உங்களுக்கு அப்பா அம்மா யார், இல்லை எந்த பரம்பரையில நீங்க வரீங்க, அப்படியெல்லாம் ஒன்னொன்னா அந்த பர்வதராஜன் கேள்வி கேட்கிற பொழுது பரமேஸ்வரன் பதிலே சொல்லலையாம். ஆனா பார்வதிக்கு மட்டும் தவியா தவிக்கிறா, அவரை போய் இந்த அந்த அப்பா பைத்தியக்காரத்தனமா கேள்வி கேட்கிறாரேன்னுட்டு. அதையும் பார்த்துட்டு பரமேஸ்வரன் சும்மா இருந்த பொழுது நாரதர் என்ன பண்ணாராம், தன்னுடைய தம்பூரா இருக்குல்ல, அந்த யாழ் வச்சிருக்காருல்ல, அதை வந்து டொய் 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 டொய். அப்ப பர்வதராஜனுக்கு ஒரே கோவமா, என்னப்பா நான் அவருடைய குலம் கோத்திரம் நட்சத்திரம் பரம்பரை என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டு டொய் டொயின்னு துந்தனா சத்தம் போட்டுட்டு இருக்க அப்படின்ன பொழுது அப்ப நாரதர் சொன்னாராம், அவர் தாயுமிலி தந்தையிலி, தாய் தந்தையோடு அவர் பிறக்கவில்லை, அவர் தனியாக தானாக உண்டானவர் ஸ்வயம்பூ. ஆ அப்புறம் இப்ப நான் போட்டேனே ஒரு சத்தம் டொய் டொயின்னு, முதல்ல இந்த பிரபஞ்சத்துல ஒலியே இல்லாம இருந்தது, ஒண்ணுமே இல்லாம இருந்தது. முதலில் எழுந்தது அவரது டமருகத்தின் ஒலி. அந்த டமருகத்தின் ஒலியிலிருந்து உண்டானதுதான் இந்த பிரபஞ்சம், இந்த உலகங்கள், இந்த இந்த காஸ்மாஸ், இந்த ஸ்கை எல்லாமே அப்படின்னு சொன்ன பொழுது அது எப்படி அப்படின்ன பொழுது அவருக்கு நட்சத்திரம் கிடையாது, அவருக்கு குலம் கிடையாது, கோத்திரம் கிடையாது, தானாக உண்டானவர், உலகத்தை உருவாக்கியவர். சரி, எல்லாருக்கும் ரெண்டு கண்ணுன்னா இவருக்கு மட்டும் மூணாவது கண்ணு எதுக்குன்னு? ஏன்னா இப்ப பர்வதராஜனுக்கு புரியல. பார்வதிக்கு ஒரு விதத்துல சந்தோஷம், அப்பாடா நாரதராவது இவர் யாருங்கிறத சொல்றாரேன்னுட்டு. அப்ப அவ கேட்பா, இந்த மூணாவது கண்ணு எதுக்கு? இது ம புறம்பால இருக்கு, எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு, அவருக்கு எதுக்கு மூணு கண்ணு அப்படின்னா, அப்பவும் சிவன் பதில் சொல்லலையாம். நாரதர் சொன்னாராம், நாம் புறப்பொருள்களை பார்ப்பதற்காக நமக்கு இரண்டு கண்கள், ஆனால் உனக்கு உள்புறமாக நீ பார்க்க வேண்டுமானால் உன்னுடைய ஆத்மாவையும் உன்னுடைய நீ எதற்காக வந்திருக்கேங்கிறத எல்லா விஷயங்களையும் உள்முகமாக திருப்பு கண்களை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது உள்நோக்கி பார்க்கக்கூடிய பா கண் அப்படிங்கிறதுனால தான் அது மூன்றாவது கண் நெற்றியில இப்ப நமக்கும் இருக்குங்கிறாங்க. என்னன்னு கேட்டா இப்ப தெரியாது அது. இந்த இடத்துல ஆக்ஞையில் குருமார்கள் விரலை வைத்து உங்களுக்கு ஒரு தீட்சை கொடுப்பார்கள். அப்ப என்ன ஆகும்னா, நடப்பது, நடக்க போவது, நடந்தது எல்லாம் உங்களுக்கு தெளிவாகும். அந்த மூன்றாவது கண் இருக்கின்ற இடம்தான் ஆக்ஞை. இதை வந்து எல்லாரும் அப்படியே விரிஞ்செல்லாம் சொல்லிட மாட்டாங்க. ஒரு நல்ல குரு கிட்ட போய் நீ பக்குவம் அடைந்தால் இந்த ஆக்ஞா சக்கரத்தை திறந்து விடுவார்கள். அப்போ உனக்கு எல்லாமே தெளிவாக தெரியும். அதற்காகத்தான் இந்த மூன்றாவது கண். ஏனென்றால் அவர் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் ஆகிய ஐந்தொழிலையும் செய்பவர். நீ அவரை போய் எந்த குலம் எந்த கோத்திரம்னு கேட்காத அப்படின்னு சொல்லும்போது பார்வதி சொல்வா, அப்பா இது வந்து உனக்கு நான் மகளா பிறக்கிறது, நான் ஏதோ தபம் பண்ணி பிறந்திருக்கேனே தவிர அவரை பற்றி உனக்கு யாருன்னே தெரியாது. அவருடைய உடம்பில் நான் பாதி, அதை நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அவரை போய் எல்லாருக்கும் ஏத்தாப்புல கீழ்குலமா எந்த குலம்னு கேட்கிறியப்பா, அவருக்கு குலம் கிடையாதப்பா, அவர் என் இறைவன் அப்படின்னு சொல்லி அப்ப பார்வதியும் தன்னுடைய சுயரூபத்தை காட்டின பிறகுதான் பர்வதராஜனுக்கு புரிந்ததான், நம்ம என் பொண்ணு, என் குலம் என் கோத்திரம் நான் சொல்லிட்டு இருக்கேனே, இல்ல அவ உமையம்மைங்கிறது. ஆக மொத்தம் இந்த பர்வதராஜனை போலதான் நம்ம, அவர் யாரு, அவருக்கு என்ன குலம் என்ன கோத்திரம், ஏன் யாரா இருந்தான்னா அவனை மனிதனாவோ அல்லது தெய்வமாவோ ஏன் பார்க்க கூடாது, அவருடைய பின்புலம் என்ன என்று விசாரிப்பதற்கு நாம் யார்?
நம்மளுடைய பின்புலத்தை யோஜனை பண்ணினோம்னாக்கா அது எவ்வளவு பரிசுத்தமாக இருக்குங்கிறது ச- கேள்விக்குரிய விஷயம். தெரியாது. நம்ம இதுக்கு முன்னால எத்தனை பிறவி எடுத்திருக்கோம், எத்தனை அப்பா அம்மா, எத்தனை வீட்டுல பிறந்திருக்கோம், என்னென்ன ஜென்மங்கள் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவு புரியணும்னா இந்த அகக்கண்ணை உள்நோக்கி திருப்புக அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதெல்லாம் நம்மளுக்கு பியாண்ட் அவர் கென், அதனால அதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாம். ஆக மொத்தம் எல்லாரையும் என்ன ஏதுன்னு நோண்டாம அப்படியே ரொம்ப கேள்வி கேட்காம மேலெழுந்த வாரியா இப்ப எப்படி சிவனை நாரதர் காட்டினாரோ அது போல நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வோம். ஆக மொத்தம் நீ சிவனை பத்தி ஒரு கதை, சிவனை பத்தி ஒரு சின்ன விஷயம், சிவனை போல ஒரு பொற்காசு, இந்த ஊமத்தங்கா, நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். இதுல எந்த கதை உங்களுக்கு பிடிச்சது அதை எங்களுக்கு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.